Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்களே, உங்களுக்கு மார்பக புற்றுநோய் இருக்கான்னு சந்தேகமாக இருக்கா? அப்போது வீட்டில் இந்த சோதனையை செஞ்சு பாருங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உலக அளவில் அதிக அளவு மக்களை பாதித்திருக்கும் நோய் என்றால் அது புற்றுநோய் தான். இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் அதிக அளவு பெண்களை பாதிக்கும் ஒரு பொதுவான புற்றுநோயாக மார்பக புற்றுநோய் உள்ளது. மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்படும் பெண்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஒவ்வொரு முறையும் ஒரு பிரபலமான நபர் ஒரு நோயால் கண்டறியப்பட்டால் அதை சுற்றி நிலைய சலசலப்பு ஏற்படுகிறது. அந்த நோய் பற்றி தேடுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. பல திரைப்பட நடிகைகள் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து மீண்டும் வந்துள்ளனர். மார்பக புற்றுநோய் என்பது மார்பக செல்களின் அசாதாரண வளர்ச்சியாகும். இது கட்டிகளை உருவாக்குகிறது. சரியான நேரத்தில் பரிசோதிக்கப்படாவிட்டால் அது உடல் முழுவதும் பரவி உயிரிழக்க நேரிடும். மார்பக புற்றுநோய் செல்கள் பால் குழாய்கள் அல்லது மார்பகத்தின் பால் உற்பத்தி செய்யும் மடல்களுக்குள் தொடங்குகின்றன. இதன் ஆரம்ப நிலை உயிருக்கு ஆபத்தானது அல்ல மற்றும் ஆரம்ப நிலையிலேயே கண்டறியலாம். புற்றுநோய் செல்கள் அருகிலுள்ள மார்பக திசுக்களுக்கும் பரவலாம். இது கட்டிகள் தடிப்பை ஏற்படுத்தும் கட்டிகளை உருவாக்குகிறது என்று உலக சுகாதார அமைப்பும் சொல்கிறது. மார்பக புற்றுநோயின் அறிகுறிகளை பற்றிய விழிப்புணர்வும் சுய மார்பக பரிசோதனையின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வதும் காலத்தின் தேவையாகும். வீட்டிலேயே சுய மார்பக பரிசோதனை செய்வது எப்படி என்று தான் இப்போது தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் ஒரு சீரான நேரத்தை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் மாதவிடாய் சுழற்சிக்கு பிறகு சில நாட்களுக்கு பிறகு செய்வது நல்லது. உங்கள் கைகளை பக்கவாட்டில் வைத்து கண்ணாடி முன் நில்லுங்கள். அளவு, வடிவம் அல்லது தோல் அமைப்பில் ஏதேனும் மாற்றங்கள் உள்ளதா என கவனமாக பார்க்கவும். உங்கள் கைகளை உங்களுடைய தலைக்கு மேலே உயர்த்தி அதே மாற்றங்களை கவனித்து பாருங்கள். உங்கள் முதுகை கீழ் வைத்து படுத்து நீங்கள் பரிசோதிக்கும் பக்கத்தில் உங்களுடைய தோள் பட்டைக்கு கீழே ஒரு சிறிய தலையணை அல்லது மடிந்த துண்டை வையுங்கள். மார்பக பகுதியை முழுவதுமாக மறைக்கும் வகையில் ஒரு வட்ட வடிவில் கடிகார திசையில் மார்பகத்தை உணர எதிர்ப்பக்கம் உள்ள கையை பயன்படுத்துங்கள். அக்குள் பகுதியையும் பரிசோதிக்க மறக்காதீர்கள். கட்டிகள், தடித்தல், வலி அல்லது அசாதாரண மாற்றங்கள் குறித்து கவனம் செலுத்துங்கள். அசாதாரண மாற்றங்கள் எதையும் நீங்கள் கவனித்தால் உடனடியாக மருத்துவ நிபுணரை அணுகுங்கள். வீட்டிலேயே சுய பரிசோதனை செய்வதற்கான சில எளிய வழிகள் இவை. இருப்பினும் இன்னும் சந்தேகங்கள் இருந்தால் ஒரு மருத்துவரிடம் உங்களை பரிசோதித்துக் கொள்வதுதான் நல்லது. ஏனெனில் சரியான நோய் அறிதலை ஒரு மருத்துவ நிபுணரால் மட்டுமே செய்ய முடியும். ஆனால் உங்களை நீங்களே சரிபார்த்து கொள்ளவும் மற்ற அபாயங்களை கணக்கிடவும் போதுமான புரிதல் முக்கியம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.